சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், போர் நிறுத்த காலத்தில் இஸ்ரேலுக்கு ஆப்பு வைத்ததா ஹமாஸ், ஹிஸ்புல்லாவால் முடமான நெதன்யாகு அரசு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஒரு பக்கம் போர் நிறுத்தம், மறுபக்கம் போர் ஆரம்பம் என்ற பாட்டில் இஸ்ரேல் நிலை காணப்படுகின்றது. காசா மீது இஸ்ரேல் போர் நிறுத்த அறிவிப்பினை வெளியிட்ட உடனேயே இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா தனது போர் அறிவிப்பினை வெளியிட்டது. இதனால் லெபனான் எல்லை கிராமங்களில் வசித்து வந்த இஸ்ரேலியர்கள் அங்கிருந்து கூட்டம் கூட்டமாக வெளியேறினர். அங்கிருந்து சுமார் 1 லட்சம் இஸ்ரேலியர்கள் வெளியேறியுள்ளனர். இதனால் மத்திய இஸ்ரேலில் உள்ள சுமார் 315 ஹோட்டல்கள் மற்றும் 526 முகாம்களில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு மாதம் மாதம் குடும்ப செலவிற்காக இஸ்ரேல் அரசு பணம் வழங்கி வருகிறது. தற்போது போரின் காரணமாக கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ள இஸ்ரேல் அரசு வரும் டிசம்பர் மாதம் வரை இவர்களுக்கான நிதியினை ஒதுக்கியுள்ளது. இது குறித்து கூறிய இஸ்ரேலியர்கள், வரும் செப்டம்பர் மாதம் தொடங்க உள்ள கல்வியாண்டில் தங்களது பிள்ளைகள் பாடசாலையில் சேர வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் அவர்களது கல்வி வீணாகிவிடும் என்றும், எத்தனை நாட்களுக்குத்தான் ஹோட்டல்களில் தங்குவது என்று கேள்வி எழுப்பியுள்ளனர். இது குறித்து பேட்டி அளித்துள்ள இஸ்ரேல் ராணுவத்தின் முன்னாள் மேஜர் ஜெனரல், ஹிஸ்புல்லாவின் தாக்குதலால் இஸ்ரேல் முடமாகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இவர் தெரிவிக்கையில், உடனடியாக போர் நிறுத்தம் ஏற்பட்டு வடக்கு எல்லையில் அமைதி திரும்ப வேண்டும் என்றும், அப்போதுதான் தாக்குதலினை குறைக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் உலக நாடுகளும் தங்களுடைய பிரஜைகளை லெபனானை விட்டு வெளியேற உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். மறுபுறம் காசாவில் போலியோ தடுப்பூசி பிரச்சாரம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கும் என WHO அறிவித்துள்ளது. இதனால் தற்காலிக போர் நிறுத்தம் தற்போது ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நீண்ட நாட்களாக ஐக்கிய நாடுகள் சபை விடுத்து வந்த கோரிக்கைக்கு இஸ்ரேல் செவிசாய்த்து போலியோ தடுப்பூசி போடுவதற்காக 3 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்களின் செய்திகள் தெரிவிக்கின்றன. 25 ஆண்டுகளில் முதன்முறையாக பலவீனப்படுத்தப்படும் போலியோ நோயின் வீரியம் பதிவு செய்யப்பட்டுள்ள காசாவில் போலியோ தடுப்பூசி பிரச்சாரத்தை அனுமதிக்கும் போராட்டத்தில் தற்காலிக இடைநிறுத்தங்களுக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளதாக உலக சுகாதார அமைப்பு கூறியுள்ளது. தடுப்பூசி பிரச்சாரம் ஞாயிற்றுக்கிழமை மத்திய காசாவில் தொடங்கும் என்று WHO கூறியுள்ளது. அங்கு சண்டையில் 3 நாள் இடைநிறுத்தம் இருக்கும். பின்னர் தெற்கு காசாவிற்கு செல்ல வேண்டும். அங்கு மற்றொரு 3 நாள் இடைநிறுத்தம் இருக்கும். அதனைத் தொடர்ந்து வடக்கு காசாவில் 3 நாட்கள் போர் இடைநிறுத்தம் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆக மொத்தத்தில் போர் நிறுத்தம் என்பது முழு அளவிலான பிராந்தியத்திற்குமான இடைநிறுத்தம் இல்லை. எந்த இடத்தில் போலியோ தடுப்பூசி போடப்படுகிறதோ அந்த இடத்தில் மட்டுமே போர் இடைநிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ராணுவம் ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்கிடையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் 329வது நாட்களை எட்டியுள்ள நிலையில் தங்களது தாக்குதல் விவரங்களை பலஸ்தீன போராளி குழுக்கள் பட்டியலிட்டுள்ளன. காசா சிட்டியின் ஒரு பகுதியில் இஸ்ரேல் படையினர்கள் வந்து கொண்டிருந்த போது திடீரென குண்டுகள் வெடித்து சிதறியுள்ளன. பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத், அல் குத்ஸ் படைப்பிரிவு ஆகியன ஒருங்கிணைந்து நடத்திய இந்த தாக்குதலில் பல உயிரிழப்புகளும் சேதங்களும் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் காசாவில் செயல்படும் பல பலஸ்தீனிய குழுக்கள் இஸ்ரேல் இராணுவத்தினரை குறிவைத்து பல கட்டங்களாக பிரிந்து தாக்குதல் நடத்தி திருப்பி அடித்து அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து ஆகஸ்ட் மாதம் இஸ்ரேல் வீரர்களுக்கு மரண மாதமாக அமைந்துள்ளதாக இஸ்ரேலின் செய்தித்தாளான மாரிவ் வர்ணித்துள்ளது. காசா மற்றும் லெபனான் எல்லையில் 15 இஸ்ரேல் வீரர்கள் கடந்த 25 நாட்களில் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை இஸ்ரேலின் அதி உயர் பிரிவான நாகல் பிரிகேட்டின் அதிகாரியும் 19 வயதேயான அமித் ஃப்ரீட்மேனை அந்த பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமித் ஃப்ரீட்மேனின் தந்தை அஷாட் ஃப்ரீட்மேன் இஸ்ரேல் நாடாளுமன்றம் ஆன நெசட்டின் வெளியுறவு மற்றும் இராணுவ கம்யூனிட்டியின் இயக்குநர் ஆவார். இதனால் இந்த இறப்பு இஸ்ரேலின் அதிகார வர்க்கத்தினை பெரிதும் உலுக்கியுள்ளது. இறுதிச் சடங்கின் போது உடலுக்கு அஞ்சலி செலுத்திய அமித் ஃப்ரீட்மேனின் சகோதரர், நீ காசாவிற்குள் நுழையும் போது உனக்கு எதுவும் ஆகிவிடக் கூடாது என்பதற்கான எங்களாலான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அனைத்தையும் எடுத்தோம், ஆனால் உனது மரண செய்தி வீட்டு கதவை தட்டிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். காசா மீதான இஸ்ரேல் ராணுவத்தின் கொடூர தாக்குதலில் இதுவரை 15,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட சுமார் 40,000க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலின் தாக்குதலினால் காசாவில் 90% பகுதிகள் மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமாக மாறியுள்ளது. அதே நேரம் போர் ஆரம்பித்து 10 மாதங்களை கடந்துள்ள நிலையிலும் ஹமாஸ் போராளி குழுக்கள் இஸ்ரேல் படையினரை எதிர்த்து தொடர்ந்து தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து செங்கடலில் கடந்த வாரம் ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் தாக்குதலுக்கு இலக்கான எண்ணெய் கப்பல் ஒன்று தொடர்ந்து எரிந்த வண்ணம் இருப்பதாகவும் அதிலிருந்து எண்ணெய் கசியக்கூடும் என்றும் அமெரிக்க பாதுகாப்பு தலைமையகமான பென்டகன் தெரிவித்துள்ளது. கிரேக்கத்திற்கு சொந்தமான அந்த நாட்டு கொடியுடனான MV சவுனியோன் என்ற கப்பலை மீட்கும் முயற்சியை ஹவுதிகள் முறியடித்ததாக பென்டகன் மேலும் தெரிவித்துள்ளது. இந்த கப்பல் 1,50,000 தொன்கள் அல்லது 1 மில்லியன் பீப்பாய் மசகு எண்ணெயை சுமந்திருக்கும் நிலையில் பெருமளவு எண்ணெய் கசிவு ஒன்று ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. காசா போரில் பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஏமனின் பெரும் பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹவுதிகள் கடந்த 10 மாதங்களுக்கு மேலாக செங்கடலில் செல்லும் கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதலை நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதல்களில் இதுவரை 2 கப்பல்கள் மூழ்கியிருப்பதோடு குறைந்தது 2 கப்பல் பணியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சவுனியோன் கப்பல் மீது கடந்த 21ஆம் தேதி இரு சிறு படகுகளில் இருந்து தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் அடையாளம் காணப்படாத 3 அருகணைகள் விழுந்ததை அடுத்தே கப்பல் தீப்பற்றியுள்ளது. அதே தினத்தில் ஐரோப்பிய போர் கப்பல் மூலம் கப்பலில் இருந்த 25 பேரும் மீட்கப்பட்டு டிஜிபூட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். அடுத்து அதிரடியாக நடைபெற்று வரும் உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தின் ஒரு பகுதியாக கிழக்கு உக்ரைனில் மேலும் இரு சிற்றூர்களை கைப்பற்றியுள்ளதாக ரஷ்யா நேற்றைய தினம் வியாழக்கிழமை அறிவித்தது. உக்ரைன் போரின் மிகப்பெரிய திருப்புமுனையாக ரஷ்யாவின் எல்லை பிராந்தியமான குர்ஸ்கிற்குள் கடந்த 6ஆம் தேதி தாக்குதல் நடத்தி நுழைந்த உக்ரைன் படையினர் அந்த பிராந்தியத்தின் 1294 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கைப்பற்றியுள்ளனர். மேலும் இந்த நடவடிக்கையில் 594 ரஷ்ய வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் உக்ரைன் ராணுவம் கூறியுள்ளது. இந்த ஊடுருவல் தாக்குதல் கிழக்கு உக்ரைன் பிரதேசங்களில் சண்டையிட்டு வரும் ரஷ்ய படையினரை திசை திருப்புவதற்கு உதவும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதற்கு மாறாக கிழக்கு உக்ரைனில் மேலும் இரு சிற்றூர்களை கைப்பற்றி முன்னேற்றம் கண்டுள்ளதாக ரஷ்யா தற்போது அறிவித்துள்ளது. இது குறித்து அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் ஒரு அறிக்கையினை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் டொனட்ஸ்க் பிராந்தியத்தின் முக்கியத்துவம் வாய்ந்த போக்ரோவ்ஸ்க் நகருக்கு 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மிகோலைவா என்ற சிற்றூரை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றியுள்ளது. இதன் மூலம் அந்த நகரை நோக்கி ரஷ்ய படையினர் மேலும் முன்னேறியுள்ளனர். இது தவிர கார்கிவ் பிராந்தியத்தின் குபியான்ஸ்க் நகருக்கு 34 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிற்றூரான ஸ்டெல்மாகிவாவும் ரஷ்ய படையினரின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துள்ளது. இதன் மூலம் அந்த நகரை நோக்கியும் ரஷ்ய ராணுவம் முன்னேற்றம் அடைந்துள்ளது என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே போக்ரோஸ்க் நகரம் ரஷ்ய படையினரிடம் வீழும் நிலையில் உள்ளதால் அங்கு சிறுவர்களுடன் வசிக்கும் குடும்பத்தினர் கட்டாயமாக வெளியேற வேண்டும் என்று அதிகாரிகள் கடந்த 19ஆம் தேதி உத்தரவிட்டது நினைவு கூறத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் 20 தர 10 LED திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.